திரு தங்க பாண்டியன் சார் அவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சுந்தரராஜன் சார் அவர்களுக்கும் ஐயாவுக்கும் வேல்முருகன் சார் ஐயா அவர்களுக்கும் கோச்சிக்காதீங்க சார், நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இதோட தனி கருத்து தான் இது, சரியா? இது வந்து நான் படிச்சு அது அது கிடையாது, தனி தனி என்னோட தனிப்பட்ட ஒரு கருத்து தான் அது. சனி பெயர்ச்சி வரக்கூடியது தெரியும் உங்களுக்கு. மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பது திருக்கணிதப்படியும் வாக்கியப்படி மார்ச் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி வருது, சரியா? என்ன அதனால வந்து இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவும், கன்னிய ராசிக்கு வந்து கண்ட சனியாகவும், தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியாகவும், கும்ப ராசிக்கு பாத சனியாகவும், மீன ராசிக்கு ஜென்ம சனியாகவும், மேஷ ராசிக்கு வந்து விரய சனியாகவும் வருது. எல்லாருக்கும் தெரியும் அது. இப்போ சனி முழுசா விடுபடுறது யாருன்னா பாத்தீங்கன்னா கடக ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, இவங்க மூணு பேர் தான் விடுபடுறாங்க ஃபுல்லா சனியோட பிடிப்பிலிருந்து விடுபடுறாங்க, சரியா? அதே போல பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி பரிகாரம் சொல்லுவாங்க. இப்ப எல்லாம் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, வீடியோ போடுவாங்க எல்லாமே. சனி பெயர்ச்சி பரிகாரம் பாத்தீங்கன்னா என்னோட கருத்து என்னன்னா, இந்த கடக ராசியும் இந்த விருச்சிக ராசியும் ஆஹ் இந்த மகர ராசி, இந்த விடுபட்ட மூன்று ராசிகள் தான் வந்து பரிகாரம் பண்ணணும்னு என்னோட ஒப்பீனியன். ஏன்னா அவங்க தான் காலையில எழுந்திருச்சு ஸ்நானம் பண்ணிட்டு சனீஸ்வரனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணி பாரம்பரியமா சொல்லக்கூடிய அந்த பரிகாரங்கள், துணியை வஸ்திரம் வச்சு வெத்தலை பாக்கு அர்ச்சனை வச்சு அர்ச்சனை வச்சு தட்சணை வச்சு பிராமணனுக்கு தரணும். இதுதான் அவன் பண்ணணும். ஏன்னா வந்து இவ்வளவு நாள் நல்லா அடி வாங்கிட்டாங்க சனி பகவான்கிட்ட. மருந்து போடுறதுக்கோசரம் எனக்கு கொஞ்சம் பார்த்து போட்டு பார்த்து மருந்து போட்டுப்பான்னு சொல்றதுக்கோசரம் இவங்க தான் வந்து அந்த பரிகாரம் பண்ணணும். இப்ப சனி பிடிக்க போற இந்த ஆறு ராசிகளை வந்து சனி பகவானை வந்து இந்த பரிகாரம் பண்ணக்கூடாது என்னோட ஒப்பீனியன். ஏன்னா வந்து இந்த இந்த பிரிக்கக்கூடிய ஆறு ராசிகளை வந்து திருடர்கள் மாதிரி, சனி பகவான் போலீஸ் மாதிரி, இவங்க வாண்டடா போய் போலீஸ்ல மாட்டுற மாதிரி இருக்கும் இந்த ஆறு ராசிக்காரர்கள் போயிட்டு. அதனால வந்து இவங்க சாமி தரிசனம் பண்ணிட்டு அந்த விபூதி எட்டுண்டு சனியோட காரகத்துவமான இவங்களுக்கு என்ன பரிகாரம்னா இந்த ஆறு ராசிக்கு சிம்ம ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, கும்பம், மீனம், மேஷ ராசி, இவங்களுக்கு என்ன பரிகாரம் என்ன பொறுத்த வரைக்கும்னா என்ன பொறுத்த வரைக்கும்னா சனியோட காரகத்துவம், சனி பயிற்சி முடிஞ்ச உடனே சனியோட காரகத்துவமான ஊனமுற்றோர், ஊனமுற்றோர் சனியோட காரகத்துவம், ஊனமுற்றோர் அவங்க இறந்த அளவு ஸ்டிக்கு ஊன்றுகோலோ இல்ல கண்ணாடியோ இல்ல காது கேட்கிற மிஷினோ இல்ல அன்னதானம் போடுறது இல்லையா. சனியோட இன்னொரு காரகத்துவம் வந்து துப்புரவு தொழிலாளர்கள், அவங்களுக்கு அன்னம் அன்னம் கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, அவங்களா முடிஞ்ச அளவு. அப்படி இல்லையா என்ன சனியோட காரகத்துவம் வந்து முதியோர், முதியோர் வயசுல மூத்தவங்க, அவங்களுக்கு வந்து பணிவிட பண்றது, அப்பா அம்மா காலில் வந்து நமஸ்காரம் பண்றது, இது எதுவுமே முடியலன்னா கூட சனினா நீதி, நேர்மை, நியாயம். ஏன்னா அதுதான் பாத்தீங்கன்னா சனீஸ்வரர் வந்து கருப்பு கலர்.
வக்கீல் கோர்ட்ல என்ன போட்டிருப்பாரு? கருப்பு அங்கி தான் போட்டிருப்பாரு. நீதி நேர்மை நியாயத்தை நிலைநாட்டுறதுக்கோசரம் அந்த கருப்பு என்ன, அந்த நீதி நேர்மை நியாயம் அது அந்த சனி பிடிச்சிருக்க அந்த ரெண்டரை வருஷமோ அஞ்சு வருஷமோ ஏழரை வருஷமோ எதுவாக இருந்தாலும் அந்த வருஷத்துக்கு வந்து முடிஞ்ச அளவு நீதியோட இருக்கணும், நேர்மையோட இருக்கணும், நியாயத்தோட இருக்கணும், முயற்சி பண்ணணும். அது முடியாத இந்த லௌகிக வாழ்க்கையில முயற்சி பண்ணணும், சரியா? அதே போல பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த தப்பா புரிஞ்சுக்கிறது என்னன்னா, சனீஸ்வரருக்கு கருப்பு கலர் தெரிஞ்சுப்பாங்க. சனீஸ்வரர் கருப்பு கலர் கிடையாது, கரு நீலம். கருப்பு கலர்ன்றது ஒண்ணு கிடையவே கிடையாது கான்செப்ட். கரு நீலம் தான் அது. அதே மாதிரி ராகுக்கு வந்து கரு நீலம் போடுவாங்க. தூமர வர்ணம் அப்படின்னு பேரு சம்ஸ்கிருத. தூமர வர்ணம்னா வந்து புகை கலர், புகை புகையோட கலர், அந்த தூமர வர்ணம்லாம் அது, சரியா? இது வந்து சனி பயிற்சி பலன் கிடையாது, என்னோட கருத்தை சொல்லிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா நாங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கோம் சாருக்கு. நானு, Nirupama madam, Ramya madam, Poonguzhali madam, Mahesh sir, இவங்கெல்லாம் வந்து கணபதி அண்ணா, ரமேஷ் அண்ணா, இவங்கெல்லாம் இருக்கும். நாங்கெல்லாம் வந்து எப்படி சாருக்கு எப்படின்னா, எங்களோட ஒரு புரிதல் எப்படின்னா, சிவபெருமான் வந்து சுந்தரமூர்த்தி நாயகர் சொல்லுவார், நான் நிறைய வாட்டி சொல்லுறேன் இதை. சிவபெருமான சுந்தரமூர்த்தி நாயகனா வந்து ஃப்ரெண்ட்ஷிப் முறை. அவர் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி. சிவபெருமான சுந்தரமூர்த்தி நாயகர் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி பாடா படுத்துவாரு சிவபெருமானை இவரை போட்டு. அப்ப சொல்லுவார சுந்தரமூர்த்தி நாயனாரு, நீ எனக்கு எப்படின்னா, சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு சுவாமி சிவபெருமான் எப்படின்னா, மகத்தில் புக்குவோ சனி நீ எனக்கு ஆவாய் சொல்றாரு. மகத்தில் புக்குவோ சனி நீ எனக்கு ஆவாய் சொல்றாரு சுந்தர சுந்தரமூர்த்தி நாயகர் சிவபெருமானை பார்த்து. அது ஏன்னா மக நட்சத்திர சனி பகவான் பூந்தா என்ன பாடுபடுத்துவாரோ அந்த மாதிரி என்ன பாடாப்படுத்த சொல்லுவார் சுந்தரமூர்த்தி நாயகர் சுவாமியை பார்த்து. அந்த மாதிரி நாங்க சாமி சாரை போட்டு பாடாப்படுத்துவோம் போட்டு. அந்த அந்த பந்தம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகவோ, ஒரு அண்ணன் தம்பி சகோதரராகவோ சகோதரியாகவோ, இல்ல குரு நல்ல சிஷியனாகவோ எப்பவுமே நினைச்சிருக்கும். இப்ப வந்து நான் என்னோட தனிப்பட்ட ஒரு ஒரு ஆசை என்னன்னா, மாசம் மாசம் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஆன்லைன்ல, இந்த மாதிரி ஒரு மீட்டிங், சாரி இந்த மாதிரி மீட்டிங் வந்து ஆன்லைன்ல வைக்கணும், அது என்னோட ஆசை. ஏதாச்சும் ஒரு கருத்து பேசணும். அதே போல வந்து வருஷம் வருஷம் வந்து இதை பெரிய பெரிய மேடையில வச்சு இந்த மாதிரி விழா நடத்தணும்னு ஆசை. எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் செய்யறோம். நன்றி, வணக்கம்.